الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس, الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس اللهم لك الحمد اللهم لك الحمد اللهم لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد مبارك وسلم اللهم اغفر لنا ذنوبنا اللهم اغفر لنا ذنوبنا அல்லாஹ் துனுபனா அல்லாஹும் காஃபிரின் எங்களின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக எங்களின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக உன்னுடைய அடியார்கள் ஒன்று இருக்கிறோம் அல்லாஹ் யா அல்லாஹ் இந்த சந்தர்ப்பத்திலே மன்னிப்பு கேட்கிறோம் அல்லாஹ் உன்னுடைய சாலிஹான அடியார்களாக எங்களை ஆக்கிக்கொள்வாயாக கொள்வாயாக நாங்கள் வரம்பு மீறி நடந்த எல்லா விஷயத்திற்காகவும் மன்னிப்பு கேட்கிறோம் அல்லாஹ் சட்டத்திற்கு புறம்பாக உன்னுடைய கட்டளைக்கு மாறாக நீ தடுத்ததை செய்து யெல்லாம் நன்றி கட்ட முறையில் நடந்துவிட்ட எங்களை மன்னித்து மன்னித்துவிட வேண்டுமல்லா யா அல்லாஹ் உன்னுடைய நேரான பாதையில் எங்களை கையை பிடித்து அழைத்துச் செல்வாயாக எங்களுடைய பாதங்களை யா அல்லாஹ் ஹிரமாக ஆக்கிடுவாயாக தீனுல் இஸ்லாத்தில் நிலைத்திருக்கக்கூடியதாக ஆக்கி வைப்பாயாக யா அல்லாஹ் எங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய உன்னுடைய அடியார்கள் உன்னை ஈமான் கொள்ளாதவர்கள் யா அல்லா அவர்களை நீ நல்ல விதமாக யா அல்லாஹ் பார்த்து கொள்ள நாங்கள் பலவீனமானவர்கள் நாங்கள் வாழ்கின்ற நாட்டிலே சில மாநிலங்களிலே முஸ்லிம்கள் என்பதற்காகவே அவர்கள் கொல்லப்படுகிறார்கள் அல்ல அவர்கள் இல்லங்கள் இடிக்கப்படுகின்றன அல்ல அவர்கள் பொருள்கள் சேதமாக்கப்படுகின்றன அல்ல ஆட்சியாளர்கள் எல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அல்ல யெல்லா இந்த அநியாயத்தை யெல்லா அவர்களின் தலையில் தட்டி கேட்பாயாக நீதமான நேர்மையான யா அல்லா எல்லா மக்களின் மீதும் இறக்கமுடைய ஆட்சியாளர்களை இந்தியாவின் எல்லா பகுதியிலும் அமைத்து தருவாயாக யா அக்கரமல் அக்கரமீன் உன்னுடைய ஈமான் கொண்டு உனக்கு கட்டளைக்கிட்டு கீழ் பணிந்து உன்னால் கடமையாக்கப்பட்ட குர்பானியை இப்போது நாங்கள் செய்ய தயாராகிவிட்டோம் அல்லாஹ் யா அல்லாஹ் அந்த குர்பானியை நீ கபூல் செய்திருள்வாயாக யா அல்லா உனக்காகவே உன்னுடைய பெயரை சொல்லி ஆடுகளையும் மாடுகளையும் அல்லா யா அல்லா உனக்கு முற்றிலும் கீழ் எங்களை ஆக்கி வைப்பாயாக இவ்வளோ பெரிய மஜலிசிலே உன்னுடைய அடியார்களின் உள்ளத்தில் என்ன தேவைகள் இருக்கின்றன என்று நீ அறிந்திருக்கிறாய் அறிந்திருக்கிறாயல்லா அந்த தேவைகளையெல்லாம் அவர்களுக்கு நீ நிறைவேற்றி தருவாயாக அவர்களுடைய கவலைகளை போக்கிடுவாயாக அவர்களுக்கு சந்தோஷத்தை தருவாயாக அவர்களின் கடன்களை அடைத்திடுவாயாக அவர்களுக்கு நோயிலிருந்து நிவாரணம் தருவாயாக ஷிஃபாவை தருவாயாக சுகத்தை தருவாயாக உடல் பலத்தை தருவாயாக இபாதத்துகளிலே ஆர்வத்தை தருவாயாக பாவங்களிலே வெறுப்பை தருவாயாக யா அல்லாஹ் யா ரஹ்மான் நாங்கள் ஓதிய குரானுடைய ஆயாத்துகளுடைய தவாபை எங்களுடைய குடும்பங்களில் யாரையெல்லாம் நீ அழைத்திருக்கிறாயோ அவர்களுடைய பட்டோலைகளில் அவர்களின் பதிவேடுகளில் பதிவு செய்து கொள்வாயாக யா அல்லா யா ரஹ்மான் இந்த நன்னேரத்திலே நாங்கள் உன்னிடம் கெஞ்சி கேட்கிறோம் அல்லாஹ் எங்களுக்கு எல்லா விதமான நலன்களையும் தருவாயாக தீனில் பற்றை தருவாயாக நபியின் மீது அன்பை தருவாயாக நபியின் வழியில் எங்களை நடத்தாட்டுவாயாக யா அல்லா எங்களுடைய வாலிபர்களை யா லா சீர்திருத்தம் செய்வாயாக உன்னுடைய நபியின் மீது அன்பு கொண்டு எது சுன்னத் எது நபி வழி என்று தேடி தேடி பிடித்து அதை செயல்படக்கூடிய நல்ல வாலிபுர்களை ஆக்கி வைப்பாயாக எங்களுடைய பெண்களை எங்களுடைய பெண்களை வீட்டில் உண்டான வாலிபமான பெண்களை பருவ வயதடைந்த பெண்களை யா சாலிகான பெண்களாக யா காணித்தார் பெண்களாக ஆபிதார் பெண்களாக சாய்ஹா பெண்கள ஹாக்கி யா எல்லா அவர்களுக்கு சாலியான கணவர்களை ஏற்படுத்தி தருவாயாக வாலிபர்களுக்கு சாலியான மனைவிகளை ஏற்படுத்தி தருவாயாக இந்த துவாவை கபூல் தருவாயாக யா லா உன்னுடைய அடியார்கள் பலஸ்தீனத்திலே கசாவிலே யா லா போரிட்டு கொண்டிருக்கிறார்கள் எதிரிகளால் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் உன்னுடைய மோஜிசாவை கொண்டு உன்னுடைய குதிரத்தை கொண்டு அவர்களுக்கு முழு வெற்றியை தந்துருள்வாயாக அவர்களுக்கு வெற்றியை தருவாயாக அவர்களுக்கு நல்ல குடியிருப்பை தருவாயாக அவர்களை நாசமாக்கியவர்களை நீ நாசமாக ஆக்கிடுவாயாக யா அவர்களுக்கு முழு பாதுகாப்பு இப்படியாக உலகத்திலே எங்கெல்லாம் உன்னை ஈமான் கொண்டது ஒரே காரணத்திற்காக நசுக்கப்படுகிறார்களோ அடிக்கப்படுகிறார்களோ உதைக்கப்படுகிறார்களோ கொல்லப்படுகிறார்களோ யெல்லா அவர்களை யெல்லாம் பாதுகாத்து அவர்களை யார் அழிக்க முறுப்படுகிறார்களோ அவர்களை நீ அழித்து விடுவாயாக இந்த துறாவை கபூல் மின்னா ربنا تقبل منا ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى وسلم على خير خلق سيدنا ومولانا محمد وعلي وصحبه اجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم